ஹலோ மாப்ள.
Senior.
நீங்க போங்கடா.
Senior இருங்க வரேன்.
இவ வேற. வைடா வைடா.
சீனியர்.
சீனியர்னு கூப்பிடாதீங்க.
ஏன் கூப்பிடக்கூடாது?
சொன்னா கேளுங்க, இது வேணாம்.
ஓகே ஓகே, டென்ஷன் ஆகாதீங்க. எக்ஸாம் இன்னைக்கு உங்களுக்கு?
இன்னைக்கு தான்.
நல்லா பண்ணுங்க.
ஷோ. ஆமா, நீங்க இன்னும் ஒர்க் ஜாயின் பண்ணலையா?
இல்லையே, போர் அடிக்குது. அதான் இன்னைக்கு உங்க கூட காலேஜ் வரலான்னு இருக்கேன். ஒழுங்காவே பேச மாட்டீங்களா? அட நல்லா பேசுங்க, நான் எதுவும் பண்ணிட மாட்டேன். பயங்கரமா லவ் பண்ணிருக்கீங்க. அதான் உங்களால தாங்கிக்க முடியல. என்ன எங்க முறைக்கிறீங்க? உங்க அக்கா தான் சொன்னாங்க, உங்ககிட்ட சொல்ல வேணாம் சொன்னாங்க, நான் தான் உளறிட்டேன்.